அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு பேசுகிற தொகுப்பு பார்த்தீங்கன்னா, பால் விலை ஏற்றத்தை பற்றி சொல்லிட்டு ஏன் ஏற்றம் பண்ணாமல் இருக்கிறாங்கன்னு சொல்லி அந்த டாபிக் முழுசாக பேசிக்கலாம். அதோட தொகுப்பு வந்து முழுசாக பார்த்தா தான் உங்களுக்கு தெரியும். அத்தனை பேரும் வந்து பாருங்கள். இதுக்கு தீர்வு காணும் வரை வந்து அத்தனை பேர் ஷேர் பண்ண சொல்லி நான் கேட்டுக்கிறேன். இப்போ வந்து தமிழ்நாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா தனியார் பாலங்களை வந்து ரொம்ப அளவுக்கு அதிகமாக வந்து இப்போ வந்துருச்சு. ஏன்னா ஆவின் வந்து விலை ஏற்றம் பண்ணாதனால விவசாயிகள் அத்தனை பேர் வந்து முடியாமல் நிறையா மாடுகள் விற்று இப்போ இருக்கிற கொஞ்சம் நஞ்ச விவசாயிகள் வந்து தனியார் பாலத்தில் வந்து ஊற்றிட்டு இருக்கிறாங்க. ஏன்னா அங்கே கிட்டத்தட்ட ஒரு 10 ரூபாய் 15 ரூபாய் வரைக்கும் வந்து அதிகமாக கொடுக்குறாங்கன்னு சொல்லி அங்கே போயிட்டாங்க. ஆனால் அரசாங்கம் வந்து இப்போ 18ஆம் தேதி வந்து 3 ரூபா வந்து அறிவிச்சிட்டு அது என்னக்கு எதுக்குங்க நீங்கள் அறிவிக்கிறீங்க? பேப்பரில் கொட்டை இடத்துல போட்டு நியூஸ் மட்டும் விட்றீங்க. நீங்கள் எந்த கட்சிக்காரராக இருக்கட்டுங்க, எல்லாம் பண்ணுறீங்க. ஒரு விளம்பரத்துக்கு வந்து நம்ம கட்சியிலேருந்து இது வந்து அறிவிச்சிட்டோம், மக்கள் என்னங்கிறாங்க, ஓ நம்மளுக்கு வந்து எல்லாம் வந்து விளையாட்டம் வந்து ஒரு 3 ரூபா கிடச்சிது. ஆனால் வந்து அவங்க எதிர்பார்க்குறதே 10 ரூபாய்க்கு மேலே எதிர்பார்க்குறாங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற விலைவாசி வந்து அந்த சூழ்நிலை இருக்கிறனால அவங்க வந்து எதிர்பார்ப்பு வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா வந்து மாடு வளர்த்த முடியாத சூழ்நிலை இருக்கிறாங்க. ஆனால் நீங்கள் வந்து உங்கள் விளம்பரத்தை தேடுறதுக்கு வேண்டி எதுக்குங்க இந்த மாதிரி பண்ணுறீங்க? விளையாட்டம்லாம் பார்த்தீங்கன்னா தனியார் பாலங்களை வந்து நிறைய பேர் போயிட்டாங்க. மீதி இருக்கிறவங்கள வந்து காப்பாற்ற நினச்சா நீங்கள் அதையும் வந்து விட்டு வைக்க மாட்டேங்கிறீங்க. 18ஆம் தேதி சொல்லிட்டு எதுக்குங்க ஏற்றாமல் இருக்கிறீங்க நீங்கள்? இப்போ வந்து 18ஆம் தேதி சொல்லிட்டு அதில் வந்து ஊக்கத்தொகைன்னு போட்டிருக்கீங்க. ஊக்கத்தொகைன்னு சொன்னால் நீங்கள் எப்போ வேணால் அந்த வந்து ஊக்கத்தொகை நிறுத்தலாம். ஏற்கனவே ஆவினை வந்து நாசம் பண்ணி வச்சு லாஸ் பண்ணி வச்சுருக்கிறீங்க. இங்கே பார்த்தீங்கன்னா கீழ் மட்டத்தில் எல்லாம் வந்து நல்ல முறையில் செயல்பட்டு இருக்கிறாங்க. மேலே சம்பளம் அதிகமாக வாங்கிட்டு எந்த அமைச்சர் வந்தாலும் முறைகேடு பண்ணிட்டு இருக்கிறீங்க. எதுக்கு இந்த வேலைத்தனம் பண்ணிட்டு இருக்கிறீங்க? ஆவினை வந்து முடிச்சு கட்டுறதுக்கு ஏன் பார்க்குறீங்க? ஏன்னா விவசாயிகள் அத்தனை பேர் வந்து கவர்மெண்ட் சொசைட்டி வேணும்னு சொல்லி அந்த ஆவின் வந்து அணுகுறாங்க. இந்த சங்கத்தில் இருக்கிறவங்க வந்து அவங்களுக்கு பதில் சொல்ல முடியாமல் இன்னைக்கு இருக்கிற சூழ்நிலைக்கு ஏங்க 18ஆம் தேதி வந்துருச்சு, ஏன் வந்து நீங்கள் ஏற்றாமல் இருக்கிறீங்க? விலையேற்றம் வந்து 3 ரூபா சொன்னீங்க, நாங்கள் வந்து 10 ரூபா வந்து வரும்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் அந்த 3 ரூபா வந்து ஏற்றுறேன்னு சொல்லி அதையும் வந்து ஏற்றாம பண்ணிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு சொல்லி ஏமாத்து வேலை எதுக்கு நீங்கள் விளம்பரத்துக்காக பண்ணிட்டு இருக்கிறீங்க? எங்க அந்த சங்கத்தில் இருக்கிறவங்க பூரா அத்தனை பேரும் முறையிடுறது என்னென்னா, இவங்க இந்த மாதிரி சொல்லிட்டு இப்போ நாங்கள் வந்து பதில் சொல்ல முடியாத நிலைமையில வந்து இருக்கிறோம். எல்லாம் எங்களை பனிஷ்மெண்ட் பார்த்தீங்கன்னா அந்த ரெக்கார்டு இந்த ரெக்கார்டு மெயின்டைன் பண்ண சொல்லி அதை தாங்க வேலை வாங்குறாங்க. ஆனால் உண்மையான அந்த பால் உற்பத்திக்கு வந்து யாரும் வந்து முயற்சி எடுக்கிறதில்ல. எங்கள் விவசாயிகளுக்கு வந்து வந்து அதிகமான விலை கொடுக்கும்போது அந்த எஸ்என்எஃப் ஃபேட், அதாவது டெஸ்ட்டு டிகிரி வந்து நல்ல தரமான பால் வந்து அவங்க வழங்குவாங்க. கூடுதல் விலை கொடுத்தா மட்டும்தான் அவங்களால வந்து பால் வந்து அந்த முறைக்கு வந்து கொண்டு வர முடியும். நீங்கள் அதையும் பண்ண மாட்டேங்கிறீங்க. வெளி மாநிலத்துலேருந்து அன்னைக்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அங்கேருந்து வெண்ணெய் வாங்கி, அதாவது இது வந்து அதிகமாக கூட்டு இது வந்து நம்ம தரம் வந்து உயர்த்தறதுக்கு வேலை அங்கேருந்து அதிக விலை கொடுத்து வாங்குனீங்க. ஏன் இங்கே விவசாயிகளுக்கு கொடுத்தீங்கன்னா அவங்களே வந்து நல்ல தரமான பால் கொண்டு வருவாங்கல்ல, அது ஏன் பண்ண மாட்டேங்கிறீங்க? இது வந்து எதுக்கு விளம்பரம் தேடிட்டு இருக்கிறீங்க? எந்த கட்சிக்காரர் இருந்தாலும் நம்மளுக்கு அது முக்கியம் இல்லைங்க. மக்களுக்கு வந்து நீங்கள் அறிவிக்கும் போது அதை பண்ணித்தானே ஆகணும். ஏன் பண்ணாமல் இருக்கிறீங்க? இது வந்து அறிவிச்ச நாள்லேயே வந்து தவிடு பார்த்தீங்கன்னா 70 ரூபா ஒரு மூட்டைக்கு ஏறி போச்சு. விவசாயிகள் வந்து பேசுகிறே வந்து அறிவிச்சிட்டாங்க, தவிட்டு விலையும் ஏற்றிட்டாங்க. ஆனால் பால் விலை வந்து ஏன் ஏற்றாமல் இருக்கிறீங்கன்னு சொல்லி அத்தனை பேரும் இந்த பிரச்சனை பண்ணிட்டு இருக்கிறாங்க. இது வந்து பெரிய அளவில் வந்து பிரச்சனை யாருக்கு உண்டான சூழ்நிலை இருக்குது. நான் வந்து எப்போ வந்து விவசாயிகளோட சப்போர்ட்டு, பொதுமக்களுக்காக சப்போர்ட் பண்ணுற மக்களின் மறுபக்க சேனல் மூலியமாக நான் பேசிகிட்டு இருக்கிறேன். பொதுமக்களுக்காக நம்ம ஒரு போராட்டம் நடத்துறதுக்கு நான் ரெடியாக இருக்கிறோம். இது வந்து அரசாங்கம் வந்து இதை வந்து கண்டிப்பாக முயற்சி எடுக்கணுங்க. என்னங்க நீங்கள் வந்து பண்ணிட்டு இருக்கிறீங்க? விளம்பரம் மட்டும் இருந்தால் போதுமா? இது அத்தனை பேர் ஷேர் பண்ணுங்க மக்களே. இது ஒரு விடிவாளம் வர வரைக்கும் நம்ம இந்த போராட்டத்தை விடக்கூடாது. பொதுமக்களுக்கு வந்து விவசாயிகளுக்கு வந்து நல்லது நடக்கும்னு சொல்லி நான் வேண்டி விரும்பி கேட்டுக்கிறேன். நன்றி. அடுத்த தொகுப்பில் சந்திக்கலாம்.